ஒரு மனுஷனுக்கு உடல், ஆவி, ஆத்மா மூணு சாமான் இருக்குது. மூன்று சாமான் சேர்த்தாதான் ஒரு மனுஷன் மனுஷன். அது மூன்று மூன்று மனிதருக்கு என்ன அர்த்தம் இல்லைதானே? மூன்று பேர் சேர்ந்துதான் ஒரு மனிதன்.
Amen. Yes.
இப்போ கர்த்தர் வந்து எங்களை அவரை போல படைச்சவர். அதனால நாங்கள் இந்த உதாரணத்தை மனுஷனை சொல்லலாம். மற்றது வந்து பரிசுத்த ஆவி வந்து ஒரு சக்தி மட்டும் இல்லை, அவர் வந்து ஒரு ஒரு ஆளுக்காக அறிகுறியும் அவருக்கு இருக்குது.
Amen. ஆள் தத்துவம் இல்லை. Yes.
ஒரு உதாரணத்துக்கு அவர் வந்து உங்களோட வந்து பேசுவார். பேசுகிறாருன்னா உங்க வார்த்தை மூலமாக வந்து பேசுவார், உங்களோட மனசுக்குள்ளார வந்து பேசுவார், வேற வேற மனுஷன் மனிதன் மூலமாக உங்களோட வந்து பேசுவார்.
ஆமென்.
அது வந்து ஒரு ஆவி செய்கிற காரியம் இல்லை. அப்போ அதெல்லாம் ஒரு மனுஷருக்கு ஆளுமைகள்.
Amen.
வேற உதாரணம் வந்து அவர் வந்து தீர்மானிக்கிறார். இப்போ முதலா கொரிந்தியர் பன்னெண்டு பதினொன்று சொல்லுது, சொல்ல தேவையில்லை. ஆனால் முதலா கொரிந்தியர் பன்னெண்டு பதினொன்று சொல்லுது, அவர் வந்து தீர்மானிக்கிறார் என்று.
Amen.
அவர் எங்களுக்கு ஆவி வரங்களை கொடுக்கிறார், இல்லாட்டி எங்களை நடப்பிக்கிறார், நடப்பிக்க வைக்கிறார். அதெல்லாம் ஒரு ஆளுகின்ற ஆளுமைகள். வேறு அவர் வந்து துக்கப்படுறார். துக்கப்படுற எபிசேயர் நாலு முப்பது சொல்லுது. இப்போ அவர் வந்து நாங்கள் ஒரு பாவம் செய்துட்டோம்னா அவர் எங்களுக்காக வந்து துக்கப்படுவார்.
Yes.
ஆமென்.
வேற பரிசுத்த ஆவி வந்து புது ஏற்பாட்டிலேருந்து புதுசாக வேற இல்லை. அவர் வந்து உலகம் எப்போ தொடங்கினதோ அப்போலேருந்து பரிசுத்த ஆவி எங்களோட இருக்கிறார்.
Amen.
ஆமென்.
Hallelujah.
அது இந்த வசனம் ஒன்று ஆதியாகமம் ஒன்று ரெண்டு வாசிக்கலாம்.
பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாயிருந்தது. ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடிக் கொண்டிருந்தார்.
Amen.
ஆமென்.
அப்போ தேவ ஆவின்னு இருக்கு.
Hallelujah.
அப்போ எப்போ பிதா எப்போ குமாரன் இருக்கிறாரோ அப்போலேருந்தும் பரிசுத்த ஆவி இருக்கிறார்.
Amen.
ஆமென்.
இப்போ பழைய ஏற்பாட்டில் வேறு எங்கே நம்ம பரிசுத்த ஆவி வாரண்டா, இப்போ யோசேஃப்ன்ற கதையில வாரு. இப்போ அந்த கதையில ஃபாரோ வந்து அவருடைய கனவுக்கு அர்த்தம் என்னன்ட்டு கேட்க தொடங்கினார். அப்போ அதுக்கு அந்த யோசேஃப் யோசேஃப் வந்து அதுக்கு கனவுக்கு விளக்கம் சொல்றதுக்கு த அவருக்கு மேலே ஆவி வந்தது. இந்த ஆவியால் தான் அவர் விளக்கமே சொல்ல தொடங்கினார்.
Yes.
வேற வந்து சிம்சோனுக்கு வல்லமையை தந்தது பரிசுத்த ஆவிதான்.
Amen.
அவருக்கு வந்து உடலின் வலிமையை தந்தவர். இப்போ நாங்கள் நியாயாதிபதிகள் பதினாலு ஆறில் பார்க்குறோம். அதில் வந்து ஒரு சிங்கத்தை அவர் கையாலே சும்மா கிழிச்சு போடுறார்.
Yes.
அது என்னன்னு போடுறார் அப்படின்றா பரிசுத்த ஆவி அவருக்கு வந்து அந்த சிங்கத்தை கிழிச்சு போடுறார்.
Amen.
ஆமென்.
வேற சவுல் இருக்கிற சவுல் வந்து ஒரு சாதாரணமான ஒரு இருந்த மனிதன் தான். அவருக்கு தேவனுடைய ஆவி வந்து தீர்க்க தரிசனம் சொல்ல
Amen.
ஆமென்.
Yes.
தொடங்கினார்.
ஹalleluya.
Amen.
அதெல்லாம் பரிசுத்த ஆவியால் மட்டும்தான் முடிஞ்சது.
ஆமென்.
இப்போ எங்களுக்கு தேவ ஆவி வந்தால் நாங்களும் இயல்பாக மாறலாம்,
Amen.
ஆமென்.
நாங்களும் தீர்க்க தரிசனம் சொல்லலாம்,
ஹalleluya.
Yes.
ஆமென்.
Hallelujah.
நாங்களும் சிம்சோனை போல எங்களுக்கு வல்லமை வரும்.
ஆமென்.
Amen.
வேற இன்னொரு விஷயம் என்னென்னா, டேவிட் இருக்கிறார். அவர் வந்து ஒரு இடத்துல பைபிள் ஒரு இடத்துல சங்கீதம் ஐம்பத்தொன்று பதினொன்றில் அவர் வந்து கர்த்தரிடம் ஜெபிக்கிறார். அவருக்கு பரிசுத்த ஆவியை திரும்ப எடுக்க வேண்டாம் என்று ஜெபிக்கிறார்.
Amen.
ம்.
அப்போ எங்களுக்கு அதில் தெரியுது, பரிசுத்த ஆவி வந்து பழைய ஏற்பாட்டில் எடுக்கப்படலாம் திரும்ப என்று.
Amen.
அப்போ டேவிட் அதை ஜெபிக்கிறார் என்றால் எங்களுக்கு தெரியுது பரிசுத்த ஆவி எங்களோட இருக்கணும் என்று ரொம்ப முக்கியம் என்று.
Amen.
ஆமென்.
அடுத்தது நாங்கள் புதிய ஏற்பாட்டுக்கு நாங்கள் போவோம். புதிய ஏற்பாட்டில் முதலாம் வாரது எங்களுக்கு இயேசுட பிறப்பு, மரியா மேலே பரிசுத்த ஆவி வருது.
Amen.
லூக்கா ஒன்று முப்பத்தஞ்சு. அதில் முதல் முதலாக பரிசுத்த ஆவி வார புதிய ஏற்பாட்டில். வேறு என்ன முக்கியம் என்றால் புதிய ஏற்பாட்டில் இயேசுக்கு முப்பது வயதில் தான் அவர் ஞானஸ்தானம் எடுக்கிற நேரத்தில் தான் அவருக்கு பரிசுத்த ஆவி வந்தது. முப்பது வயது வரைக்கும் அவர் ஒரு அற்புதங்களும் செய்யலை இயேசு. ஆனால் ஞானஸ்தானம் பெற்ற உடனே நிறைய அற்புதங்கள் செய்ய தொடங்கினார்.
Amen.
ஆமென்.
பரிசுத்த ஆவியானவர் அந்த இயேசுவுக்கு வரும்போது ஒரு புறா வடிவத்தில் வந்தவர். மத்தேயு மூன்று பதினாறு அவர் சொல்லுது. அந்த வசனம் ஏன் முக்கியம்னா, அந்த நேரத்தில் பரிசுத்த ஆவி வார வேற பிதா இருக்கிற அந்த நேரத்தில் பிதா முகிலத்திலிருந்து பரிசுத்த ஆவி அனுப்புகிறார், ஒரு குமாரனும் அங்கே இருக்கிறார். இப்போ மூன்று பேரும் ஒரே இடத்துல உலகத்தில் இருக்கணும். அப்போ ரொம்ப முக்கியமான இடம்
ஆமென்.
Amen.
புதிய ஏற்பாடுல.
Yes.
இப்போ ரோமர் எட்டு பதினொன்று ஒரு முக்கியமான வசனம். அதில் இயேசுவை இறப்பிலிருந்து எழுப்பிய ஆவி வந்து எங்களோட வாழுதுன்னு எழுதியிருக்கு.
Amen.
அதை ஒரு ஆள் வாசிப்பீங்களா? ரோமர் எட்டு பதினொன்று.
அன்றியும் இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால், கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் உங்களில் வாசமாயிருக்கிற தம்முடைய ஆவியினாலே சாவுக்கேதுவான உங்கள் சரீரங்களையும் உயிர்ப்பிப்பார்.
ஆமென்.
அப்போ இதில் தெரியுது பரிசுத்த ஆவி எவ்வளோ வல்லமையானவர் என்று. இந்த வல்லமையான ஆவி எங்களோட இருக்கண்டா இப்போ நாங்கள் என்ன விஷயம் எல்லாம் செய்யலாம். ஒரு இறந்தவரை திரும்ப உயிரோடு எழுப்புற அளவுக்கு பலம் அப்ப எங்களுக்கும் இருக்குன்ற அர்த்தம்.
Amen.
ஆமென். ஹல்லேலூயா.
Yes.
வேற யோயல் ரெண்டு இருபத்தெட்டு ஒரு தீர்க்க தரிசனம் அது. அதை வாசிக்கலாமா?
அதற்கு பின்பு நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். அப்பொழுது உங்கள் குமாரரும் உங்கள் குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள். உங்கள் மூப்பர்
அது கா கூட காட்டுக்கு.
அந்த பழைய ஏற்பாட்டில் அப்புறம் தீர்க்க தரிசனம் சொல்லியிருக்கு, அது புதிய ஏற்பாட்டில் நிறைவாகி இருக்கு.
Amen.
அந்த புதிய புதிய ஏற்பாட்டில் எங்கே நிறைவாக இருக்குன்னா பரிசுத்த ஆவி நூற்றி இருபது மே பேருக்கு வந்தது. அது எப்போ வந்ததுன்னா இயேசு மரித்த மரித்த ஐம்பது நாளைக்கு பிறகு அந்த பெந்தகோஸ்து நாளில் நூற்றி இருபது பேருக்கு பரிசுத்த ஆவி வந்தது.
Amen.
பரிசுத்த ஆவி வந்தது வந்து ஒரு கிறிஸ்தவருக்கு புது தொடக்கம். அப்போதான் சபைகள் புதுசாக தொடங்கினது.
Yes.
அப்போ அந்த அந்நிய பாஷை கதைக்க தொடங்கினது, ஒரு புதிய தொடக்கம்.
Amen.
சரி, இப்போ பழைய ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாட்டுக்கும் என்ன ஒற்றுமை, என்ன வேற்றுமைகள் இருக்குது என்று. இப்போ ஒற்றுமை என்னென்னா ரெண்டு ரெண்டு பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாட்டிலையும் தேவனுடைய ஆவி வந்து தேவனோட ஆவியாக இருக்குது. ரெண்டு பழைய ஏற்பாட்டிலையும் புதிய ஏற்பாட்டிலையும் ரெண்டு இதுலேயும் வழி காட்டுறார் பரிசுத்த ஆவி எங்களுக்கு. இப்போ பழைய ஏற்பாட்டில் தீர்க்க தரிசனமும் ரெண்டு ரெண்டு புத்தகத்திலையும் சொல்லினோம். இப்போ வேற்றுமைகள் என்னென்னா குறி பழைய ஏற்பாட்டில் குறிப்பிட்ட ஆட்களுக்கு தான் பரிசுத்த ஆவி வந்தது.
Yes.
இப்போ ராஜாமாருக்கு இல்லாட்டி தீர்க்க தரிசனம் சொல்கிற ஆட்களுக்கு தான் பரிசுத்த ஆவி வந்தது, அது எடுக்கேற்படலாம். இப்போ புதிய ஏற்பாட்டில் எல்லாரும் இயேசு நம்பினீங்க,
Amen. Yes. Hallelujah.
Amen.
எல்லாருக்கும் பரிசுத்த ஆவி வரும்.
Abba. Amen.
Hallelujah.
யாதான் இது சொல்லிட்டேன் ஏற்கனவே, பழைய ஏற்பாட்டில் எடுக்கப்படும், புதிய ஏற்பாட்டில் வரும்.
வெறுமன்னு சொல்றதுல வெறுவாருன்னு சொன்னாங்க.
வருவார், பரிசுத்த ஆவியானவர் எல்லாரும் வருவார்.
Amen.
எங்களுக்கு ஏன் பரிசுத்த ஆவி தேவை என்று பதில் சொல்றதுக்கு என்னென்னா, அவர் எங்களுக்கு வழி நடத்துவார்.
Amen.
எப்படி அது வந்து யோகான் பதினாறு பதிமூன்று சொல்லுது, எங்களை வழி நடத்துவார் என்று சொல்லுது. எப்படின்னா எங்களோட வழி, எங்களுக்கே எங்களுக்கு கேள்விகள் இருக்கும், எங்களோட வழி என்ன, அடுத்தது நாங்கள் என்ன செய்யறது என்று எங்களுக்கே நிறைய கேள்விகள் இருக்கும், குழப்பம் குழப்பமாக இருக்கும். அடுத்த என்ன வேலை செய்ய போகிறோம், எங்கே வேலை செய்ய போகிறோம், நிறைய கேள்விகள் இருக்கும். பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு வழியை காட்டுவார் எப்படி செய்யணும்.
Amen.
Amen.
Yes, Lord. Abba.
அவர் எங்களை பரிசுத்தமாகவும் மாற்றுவார். இப்போ நீங்கள் தவறான எண்ணங்களிலிருந்து மனதை மாற்றுவார்,
Amen.
Amen.
இல்லாட்டி பாவங்களுக்கு செய்யவே விட மாட்டார்.
Amen.
இப்போ உதாரணத்துக்கு ஒரு கிளப்புக்கு ஏதோ போயிட்டீங்க ஏதோ ஒரு காரணத்துக்காண்டி, இப்போ மற்ற எல்லாரும் குடிக்க தொடங்கினோம். ஆனால் நீங்கள் வந்து உங்களுக்கு குடிக்க, நீங்கள் அவையோடு சேர்ந்து குடிக்க மாட்டீங்க. நீங்கள் வந்து அது உங்களுக்கு பிடிக்காம இருக்கு. பரிசுத்த ஆவியானவர் அதை அப்படி ஏ ஏற்படுத்துவார் உங்களுக்கு.
Amen. Yes.
Amen.
Hallelujah. நன்றி அப்பா.
அவர் வேறு எங்களுக்கு துணையாக இருப்பார்.
Amen.
Hallelujah.
துணையாக இருப்பார் என்று யோவான் பதினாலு இருபத்தி ஆறு என்று சொல்லுது. இப்போ நீங்கள் உங்களுக்கு கூட நீங்கள் கேட்கலாம், ஒரு விஷயம் எப்படி செய்கிறது, எப்படி போகும், ஒரு விஷயத்தை எப்படி கூறுறது எல்லாம் அதுக்கெல்லாம் உங்களுக்கு துணையாக இருந்து உங்களுக்கு அது எல்லாத்தையும் சொல்லுவார்.
Amen.
உங்களுக்கு ஒரு கவலை கூட இருந்தால் அந்த கவலையை உங்களுக்கு துணையாக இருந்து உங்களை த்ரோஸ்டன் பண்ணுவார்.
Amen.
கடைசியாக அவர் வந்து அப்போஸ்தலர் ஒன்று எட்டு சொல்லுது, அவர் எங்களுக்கு பலத்தை தருவார் என்று.
Amen.
ஒன்றில் அவர் எங்களுக்கு சிம்சோனை போல உடல் பல வல்லமையை தருவார். வேற எங்களுக்கு வருத்தங்களுக்கும் சுகமாக்கி வல்லமை வல்லமையை தருவார்.
Amen.
இப்போ நிறைய பேர் இருக்கும் தானே, காலையில் இல்லாமல் இருப்பினும் ஒரு ஜெபத்தை செய்வினோம், ஜெபம் ஜெபம் பண்ணுவினோம், அவர் திரும்ப நடக்க தொடங்குவார்.
Amen.
அது நம் பரிசுத்தாவியானவர் செய்வார். வேற நீ இப்போ பரிசுத்தாவி உங்களுக்கு இருப்பார் தானே, அப்போ பரிசுத்தாவியார் உங்களோட இருக்கிறாரோ இல்லாட்டி உங்களோட நினைவுகளோண்டு என்னென்னு கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லுவேன். உங்களோட மனசில் பரிசுத்தாவியார் உங்களோட உங்கள்ட்ட இருந்தாருன்னா உங்களோட மனசுக்குள்ள ஒரு அமைதி இருக்கும். ஒரு பிரச்சனை எடுத்த முடிவு மனதில் உங்களுக்கு அமைதியை தரும். வேற உங்களுக்கு உங்களுக்கு அமைதியை தரும், உங்களுக்கு உதவி செய்வார். இல்லாட்டி உங்களோட வார்த்தை மூலமாக உங்களுக்கு அதை சொல்லுவார் மனசுக்குள்ள. பிறகு பரிசுத்த ஆவியின் கனிகள் நம் வாழ் உங்களோட வாழ்க்கையில இருக்கும். அது வந்து கலாத்தியர் அஞ்சு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று சொல்லுது. இப்போ ஆவியின் கனிகள் வந்து அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பெருமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம் எல்லாம் எங்களுக்கு மனசுக்குள்ள இருந்தா இப்போ பரிசுத்த ஆவி உங்களோட இருக்கிறார் என்று அர்த்தம்.
ஆமென்.
உங்களுக்கு நிறைய கோபங்கள் வராது, குறைவு குறைவாகும். நீங்கள் கதைக்கிற கதைப்பதெல்லாம் உங்களுக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்கும், இப்படி எல்லாம் கதைப்போம் உண்டு. அந்த சொல்கிற ஆலோசனை எல்லாம் உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும், கதை எப்படி கதைப்பீங்களோன்று. அப்போ அதெல்லாம் பரிசுத்த ஆவி தான் கதைக்கிறார் என்று அர்த்தம்.
Amen. Yes.
இப்போ பரிசுத்த ஆவி வேறு வந்து எங்களோட கூடாத கூடாத எங்களுக்கு நிறைய ஆசைகள் இருக்கும். கூடாத ஆசை கூட அதில் இருக்கலாம். அதிலிருந்தும் அவர் எங்களை தடுப்பார். எங்களுக்கு அந்த விஷயம் செய்கிறதுக்கே விட மாட்டார் அவர்.
Amen. Amen.
இப்போ பரிசுத்த ஆவி எங்களை செய்ய சொன்னாருண்டா உங்களுக்கு அதை செய்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு ஆசை வரும், உங்களுக்காகவே ஒரு ஆசை வரும் செய்கிறதுக்கு. அப்போ நீங்களாவே செய்ய தொடங்குவீங்க. அப்போ பரிசுத்த ஆவி தான் உங்களை செய்ய சொல்கிறாருன்னு அர்த்தம்.
Amen.
மிச்சத்தை அவன்.
இதில் நாங்கள் பார்க்குறோம், பவுல் எங்களுக்கு சொல்கிறார், நாங்கள் எப்பொழுதும் பரிசுத்தாவியால் நிரப்பப்பட்டு அஹ், எப்படி நிரப்பப்படுறீங்கன்னு சொல்கிறார். சங்கீதத்தினால, அஹ், கீர்த்தனையினால. கீர்த்தனைன்னா யாருக்கெல்லாம் என்னன்னு தெரியும்?
பாட்டு தான்.
நான் வந்து இன்டர்நெட் பார்க்கும் பொழுது அதில் வந்தது கர்த்தரை புகழுறது உண்டு, அம், உணர்ச்சிகளை வெளிப்படுத்துறது, அஹ், வேண்டுதல் செய்கிறது ஜெபத்தினால விண்ணப்பத்தினால வந்து கீர்த்தனை என்று நாங்கள் பார்க்குறோம். அதில் பவுல் எங்களுக்கு சொல்கிறேன், நான் கீர்த்தனையினால சங்கீதத்தினால, கீர்த்தனை வந்து டொய்ச் பைபிள் எழுதியிருக்கு லோ பிரைஸ் என்று துதி ஆராதனையினால. என்றால் துதி ஆராதனையினால நன்றி செலுத்துறதுனால நாங்கள் பரிசுத்த ஆவியான பரிசுத்த ஆவியானவரை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்று பார்க்குறோம்.
Amen.
அப்படியே நாங்கள் மத்தேயு பதினெட்டு இருபதை வாசிக்க கேட்போம்.
நாங்கள் பார்க்குறோம், நாங்கள் எங்கெல்லாம் ரெண்டு மூணு பேர் கூடுறோமோ, சபையாக இருக்கலாம், சூமாக இருக்கலாம், ஜெபத்தில், அதில் எங்கெல்லாம் நாங்கள் ரெண்டு மூணு பேராக கூடுறோமோ அங்கெல்லாம் பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு கொடுக்கப்படுறார் என்று பார்க்குறோம்.
Amen.
Amen.
இதான் எங்கள் நாங்கள் எங்கெல்லாம் கூடுறோமோ அங்கே பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கப்படுறார். அது மாத்திரம் இல்லை, பைபிளில் நாங்கள் பார்க்குறோம், ஏசப்பா போய்க்க அவர் சொன்னார், நீங்கள் பரிசுத்த ஆவியானவர் காத்திருங்கோ, நான் உங்களுக்கு பரிசுத்த ஆவியானவர் ஊட்டுவேன் என்று. அப்போ அவர் இந்த சீசர்கள் வந்து அவருக்கு பரிசுத்த ஆவியானவருக்கு காத்திருந்தாங்க என்று பார்க்குறோம். ஜெபத்தினாலையும் விசுவாசத்திலையும் காத்திருந்தாங்க என்று பார்க்குறோம்.
Amen.
Amen.
அப்போ பெந்தகோஸ்தே நாளில் நாங்கள் பார்க்குறோம், அவர் பரிசுத்த ஆவியானவர் நிரப்பப்பட்டார்கள். அதில் அடையாளமாக நாங்கள் பார்க்குறோம், அவங்க எல்லாரும் அந்நிய பாஷையில் பேச தொடங்கினாங்க. இதை நாங்கள் ஜெபத்தினாலும் விசுவாசத்தினாலும் பரிசுத்த ஆவியானவரையும் பெற்றுக்கொள்ளலாம்.
Yes.
Amen.
அது மாத்திரம் இல்லை, அடுத்ததாக நாங்கள் பார்க்குறோம், ஏசப்பா ஞானஸ்தானம் பெறக்க கவின் சொன்ன மாதிரி ஒரு புறாவின் ரூபத்தில் பரிசுத்த ஆவியானவர் அவர் மேலே வந்தார் என்று பார்க்குறோம். இன்னும் நாங்கள் ஞானஸ்தானத்திலையும் நாங்கள் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளலாம்.
Amen.
இப்போ என்ன சொல்கிறீங்க, நாங்கள் பரிசுத்த ஆவியானவரை இன்றைக்கு பெற்றுக்கொண்டால் அவர் காணுமா இல்லை என்ன நினைக்கிறீங்க? இல்லை, நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் நாங்கள் திரும்ப திரும்ப பரிசுத்த ஆவியானவர் நிரப்பப்படணும். அதான் பவுலு இதில் எபேசியர் அஞ்சு பதினெட்டில் சொல்கிறார், நாங்கள் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்படணும் திரும்ப திரும்ப.
Yeah.
நாங்கள் எப்படி எங்களோட ஆவி இந்த உலகத்தின் சரீரத்தை நாங்கள் போசிக்கிறோமோ, சாப்பாடினால, உணவினால, தண்ணீர்னால, அதை போல் நாங்கள் எங்களோட ஆவியையும் போசிக்கணும். பரிசுத்த ஆவியானவர் முழு சொன்னது போல் எப்படி பரிசுத்த ஆவியானவர் பெற்றுக்கொள்ளலாம் என்று மாதிரி நாங்கள் ஒவ்வொரு நாளும் பரிசுத்த ஆவியானவர் பெற்றுக்கொள்ள இருக்கணும். ஆமென்.
Amen.
நாங்கள் அது மாத்திரம் இல்லை, நாங்கள் பார்க்குறோம், பவுலு சொல்லுகிறார், நாங்கள் தேவன் பிள்ளைகளாக காணப்படுறதுக்கு நாங்கள் பரிசுத்த ஆவியானவர் நிரப்பப்பட்டிருக்கோம் என்று. இந்த எங்களுக்குள்ள எப்பொழுதும் ஒரு யுத்தம் நடக்குது, எங்களோட மாம்சத்துக்கும் எங்களோட ஆவிக்கும். நாங்கள் எதை நாங்கள் கூட போசிக்கிறோமோ அதை தான் எப்பயும் வெற்றி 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 அடையும், எப்பொழுதும் கூட வளர்ந்து கொண்டே இருக்கும். அதனால நாங்கள் எப்பொழுதும் நாங்கள் எங்களோட ஆவியை போசித்து நாங்கள் வளரணும்.
Yes.
அதுதான் ஆவி பரிசுத்த ஆவியால் நிரப்பப்படணும்.
Amen.
Amen.
நாங்கள் உங்களுக்கெல்லாம் இந்த பத்து கன்னிகைகள் கதைகள் எல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். அதில் அஞ்சு ஞானம் உள்ளவும் அஞ்சு ஞானம் இல்லாத கன்னிகைகள் இருந்தாங்கன்னு பார்க்குறோம். அவங்க கல்யாண வீட்டுக்கு ஆயத்தப்படுத்திருக்க அஞ்சு ஞானம் உள்ள கன்னிகைகள் வந்து அளவு அளவாக எண்ணெயை கொண்டு போகிறாங்கன்னு பார்க்குறோம். அந்த கூட எண்ணெய் கொண்டு போகிறாங்க பார்க்குறோம். இந்த க ஞானம் இல்லாத கன்னிகைகள் வந்து கூட எண்ணெய் கொண்டு போயிடலன்னு பார்க்குறோம். மணவாளன் வரும் பொழுது இந்த ஞானம் இல்லாத கன்னிகைகள் வந்து எண்ணெய் எல்லாம் போகிறபடியாக அவங்க விளக்கு அழிந்து போகுதுன்னு பார்க்குறோம். அப்போ அவங்க ஞானம் உள்ள கன்னிகைகளை கேட்குறாங்க, எனக்கு எங்களுக்கு கொஞ்சம் தர சொல்லி. அப்போ அவங்க சொல்கிறாங்க, அவங்க தந்தால் அவங்களுக்கு காணாமல் போயிடும். அப்போ அவங்க எண்ணெயை தேடும் பொழுது மணவாளன் வந்து அந்த ஞானம் உள்ள கன்னிகைகளை கூட்டி கொண்டு போகிறேன்னு பார்க்குறோம். இந்த எண்ணெய் தான் நாங்கள் செய்கிற கிரியை என்று பார்க்குறோம். நாங்கள் விசுவாசத்தில் இருக்கிறோம். நாங்கள் ஒவ்வொரு நாளும் பரிசுத்தாவியால் நிரப்பப்பட்டதான் இந்த எண்ணெய் எங்களுக்கு மேலே கூடும்.
Amen.
Mm.
எண்ணெய் கூடினா தான் எங்களுக்குள்ள அந்த ஆவியானவர் இருப்பார்,
Hallelujah.
Amen.
அமைதியாக இருப்பார் என்று பார்க்குறோம்.
Amen.
அதான் நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரம் திரும்ப திரும்ப ஒவ்வொரு முறையும் ஆவியானவரால் நிரப்பப்படும்.
அடுத்ததாக நாங்கள் பார்க்க போகிறது, எங்களுக்குள்ள ஆவியானவர் வந்தால் என்ன மாற்றம் நடக்கும், எங்களுக்கு என்ன அதிகாரம் கொடுக்கப்படுது, என்ன வல்லமை கொடுக்கப்படுது என்று பார்க்குறோம். உங்களுக்கு அப்போஸ்தலர் ஒன்று எட்டு உங்களுக்கு கவினோட பார்த்த நீங்கள் ஏசப்பா போய்க்க அவர் அவர் சீசர்களுக்கு சொல்கிறார், நான் போன பிறகு உங்களுக்கு இந்த ஆவியை தருவேன், அந்த ஆவி வந்து உங்களுக்கு பலனை தரும் என்று நான் பார்க்குறோம்.
ம். ஆமென்.
அந்த பலன் தான் எங்களை இன்றைய வரையும் நடத்துகிறது. அதனால தான் நாங்கள் இன்றைய நிற்கிறோம்.
அது ஆமென்.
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 அது மாத்திரம் இல்லை, வேற ஒரு இடத்துல எழுதியிருக்கு, நாங்கள் சுவிச சுவிசேஷம் அறிவிக்கிறது கூட எங்களுக்கு ஆவியானவர் தேவை, அது ஒரு பலன் என்று பார்க்குறோம்.
தே ஆ.
இது மாத்திரம் இல்லை, ஏசப்பா போய்க்க சொன்னவர், நான் உங்களோட எங்களுக்கு உங்களுக்கு அவர் ஆவியை தருவாரா, நாங்கள் அவரை விட பெரிய காரியங்கள் செய்வோம் என்று. பேதுருவை நாங்கள் பார்க்குறோம். பேதுரு நடந்த போது அவர் நிழல் வந்து ஆட்களை தொட்ட போது கூட அவங்க சுகமானவங்க என்று பார்க்குறோம்.
ம்.
அவர் ஒரு அற்புதம் செய்தவர், ஏசப்பா செய்யாத கூட செய்திருக்கிறார் என்று பார்க்குறோம். அதுதான் ஆவி எங்களுக்குள்ளேயும் செய்யும், எங்களுக்கு மேலே வந்தார்.
ஆமென்.
ஆமென்.
அடுத்ததாக நாங்கள் பார்க்குறோம், அவர் எங்களுடைய இருதயத்தை மாத்திரம். அதில் நாங்கள் பவுலுன கதையை பார்க்குறோம். பவுலு தொடக்கத்தில் என்ன மாதிரி இருந்தார், பரிசுத்த ஆவியானவர் வந்த அப்புறம் எப்படி இருந்தார் என்று பார்க்குறோம். உங்களோட கிறிஸ்தவங்களை தொட துன்பப்படுத்தி கஷ்டப்படுத்தி சிறைச்சாலையில் அடித்து எல்லாம் செய்வார் என்று பார்க்குறோம். ஆனால் பரிசுத்த ஆவியானவர் அவர் மேல் வந்த பிறகு அவர் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வந்தது, அவர் இருதயம் மாறினது என்று நாங்கள் பார்க்குறோம்.
ஆமென்.
அடுத்தது நாங்கள் ரோமர் எட்டு இருபத்தி ஆறு வாசிக்க கேட்போம். பார்க்குறோம்.
ஆமென்.
அப்படியே தொடர்ந்து வாசிப்போம்.
நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியதின்னதென்று அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுக்களோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார்.
ஆமாம், நாங்கள் பார்க்குறோம் ஆவியானவர் எங்களுக்காக வேண்டுதல் செய்கிறார்.
ஆமென்.
நாங்கள் ஜெபத்தில் எல்லாம் நாங்கள் என்ன ஜெபிக்கணும், எதுக்காக ஜெபிக்கணும் தெரியாவிட்டால் ஆவியானவர் எங்களுக்காக வேண்டுதல் பண்ணுறார் என்று பார்க்குறோம்.
ஆமென்.
அடுத்ததாக நாங்கள் பார்க்குறோம், எங்களுக்கு ஆவியின் வரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒன்று கொரிந்தியர் பன்னெண்டு எட்டுலேருந்து பதினொன்று கிட்ட வாசிக்க கேட்போம். ஒன்று கொரிந்தியர் பன்னெண்டு எட்டு. எங்களுக்கு ஒன்பது விதமான வரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு ஆவியானவரால். அதுல அடுத்த வசனத்துல நாங்கள் பார்க்குறோம், யாருக்கெல்லாம் எந்த வரங்கள் கொடுக்க வேண்டுமோ அது கர்த்தர் எங்களுக்கு தர்றார் என்று. நாங்கள் அந்நிய பாஷை பேசுறது கூட ஆவியானவர் ஒரு வரம் என்று பார்க்குறோம்.
ம். ஆமென்.
ஆமென்.
இந்த வரங்கள் மாத்திரம் எங்களுக்கு பரிசுத்த ஆவியானவர் தரவில்லை, எங்களுக்கு அதிகாரமும் தர்றார். பேய்களை திரத்துறதுக்கு, அவர் பிள்ளையா கூப்பிடுறதுக்கு எங்களுக்கு அதிகாரம் தர்றார்.
ம்.
ஆமென்.
ஆ.
நாங்கள் பார்க்குறோம், ஏசப்பா வந்து சின்னதுலேருந்து சபைக்கு போனார் என்று பார்க்குறோம் ஒரு சபாத்துல. ஆனால் ஞானஸ்தானம் பட்ட பிறகு அவர் சபைக்கு போகும் பொழுது ஒரு பேயினால் கட்டப்பட்டிருந்த ஒரு ஆள் வந்து ஏசப்பாவை கண்டோன உடனே சொல்றார், எங்களுக்கு என்ன த எங்களை தனியாக விடுன்னு அவங்க கத்தி அழுது சொன்னாங்க என்று பார்க்குறோம். ஏசப்பா பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்டு இந்த பேய்களுக்கு சொன்னார், வெளியில வாங்க. இதுல பார்க்குறோம், எங்களுக்கு பிசாசை திரத்துறதுக்கு, பேய்களை திரத்துறதுக்கு எங்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கின்றது.
ஆமென்.
அதான் நாங்கள் பார்க்குறோம், ஏசப்பா இத்தனை வருஷமா சபைக்கெல்லாம் போனார், இப்படி நடக்கல, பிசாசுகளும் ஆறிட்டு அறியலைன்னு பார்க்குறோம். ஆனா ஞானஸ்தானம் பெற்றார், பரிசுத்த ஆவியானவர் மேல் வந்த பிறகு பிசாசு கூட அழிந்தார்கள் ஆறு அவர்கள். ஆமென். இதுக்கு நாங்கள் அடுத்ததை நாங்கள் வாசி.
ஆமென்.